காதலும் நேசிப்பும் என்றும்.
இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் தர்சா?
இல்ல, அக்கா பார்க்க போறோம்.
ம், அக்கா பார்க்க போகிறோமா?
அக்கா பார்க்க போறோம்.
சரி.
இதுக்கு முன்னாடி ஒரு ஆலோசனை
இல்ல இல்ல,
அப்போ யாரை முன்னாடி என்ன சொன்ன?
இல்ல.
இதுக்கு முன்னாடி அங்கெல்லாம் போகல.
ஏமாப்பா பார்க்க போறோம்.
யார் போவாங்க? நான்லாம் வரமாட்டேன். நாங்கள் வரமாட்டேன்.
கண்ணாடி கழட்டக்கூடாது தர்ஷா, கண்ணாடி போட்டுக்க.
நான் வரலடா. உங்கள் ராமாப்பா பார்க்க நீ போயிட்டு வா, நான் எதுக்கு வரணும்? நான் மகியை பார்க்க தான் போகிறேன்.
தர்ஷா எங்க போறோம்? தர்ஷா எங்க போறோம் சொல்லு.
பேச எங்கே போகிறோம் சொல்லு. இதுக்கு முன்னாடி மகியை பார்க்க போகணும்னா அங்கெல்லாம் போகல நம்ம அப்படின்னு. போகணும். ம், கண்ணாடி யார் கண்ணாடி? அப்பா கண்ணாடி வாங்கி போட்டுருக்கான். ம், எங்கள் அப்பா கண்ணாடிடா அது. யார் அப்பா கண்ணாடி? இங்க பாருங்க, மூஞ்ச விட கண்ணாடி தான் பெருசா இருக்கு.
தூக்கம் வந்துருச்சு. கண்ணாடி போட்டுக்கிட்டு போட்டு வெயில் அடிக்குதுல்ல.
அழகா இருக்கு, நல்லா தான் இருக்கு.
இப்போ எங்க போறோம் அப்படின்னா சிவகங்கைக்கு போய்கிட்டு இருக்கோம். சிவகங்கை போறது பிளான் இல்லை, ஆனால் சரி போயிட்டு அப்படியே போவோம்.
சிவகங்கை போயிட்டு
ஏன்னா திரும்பி வரும்போது சப்போஸ் தாத்தா கூட்டிட்டு வர மாதிரி இருக்கும்னு எனக்கு தோணுது.
பார்க்கலாம்.
ஸோ எதுக்கு ஊருக்கு போகிறோம் எல்லாமே நீங்கள் அடுத்த வீட்டில் பார்ப்பீங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா ராம் யோகா வீட்டுக்கு தான் போகிறோம்.
இது விலாக்
ஸோ தம்பியை பார்த்து ஒரு 1 மந்த் ஆகிருக்கும். ஸோ கால்லாம் ஆமாம் ஆமாம் அப்போ தான் லாஸ்ட்டாக பார்த்தது.
கூடையாயிடுச்சு. அவன் வீட்டுக்கு வந்தான். அப்போ முத பார்த்தது கடைசியா நான்.
இப்போ பெட்டராக இருக்கா அப்படின்னாங்க. என்ன யாரும் நினைக்க மாட்டேங்குது.
ஸோ அதுக்கப்புறம் தான் போகிறோம்.
அதான் இங்கே போய் பார்த்துட்டு அப்படியே வருவோம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டோம்.
யாரை தேடுறீங்க?
ஏய் அம்மா வேணும்.
அதுக்கு எதுக்கு இப்போ இப்படி தேடுற?
எங்க சாமி? அம்மா அம்மா
என்ன அந்த அது யாரு?
ஏய் ராமப்பா
இல்லை இல்லை இல்லை,
ராமப்பா
அம்மா அட இல்ல,
அது இல்லையா?
அது இல்லையா? சரி சரி
சரி சரி,
பாட்டி.
அது பாட்டியா?
ஆ சரி சரி போய்கிட்டு இருக்க மதர்சா.
சரி
எங்க போறோம்?
அம்மா அப்பா போகணும்.
ராமப்பா போவோம். நீ ராமப்பா சொல்லாத, மைய சொல்லுவியா?
போடா
போனாவா?
போடாவா? சரிடா.
ஏமாப்பா பேச பேச.
சரி நீ ராமப்பா தான், ராமப்பா தான்.
எங்கம்மா எங்க ஏமா பாப்பாக்கு எங்க ஏமாப்பா
சரி, உனக்கு லட்சப்பா பிடிக்குமா, ராமாப்பா பிடிக்குமா? ஐயோ பாவி. சரி, உனக்கு அருளம்மா பிடிக்குமா, யோகா அம்மா பிடிக்குமா?
வேணாம்.
வேற ரெண்டு பேருமே பிடிக்காதா?
வேணாம், ரெண்டு பேரும் வேணாம் எனக்கு.
ஆ வேணும்
சரி, வயசை பிடிக்குமா, மகியை பிடிக்குமா?
வேணுமா?
வேணாம். மகி புக்கு
மகி
என்னடா
எங்க
பிடிக்கும்.
வயசை விட்டு மகியை பிடிச்சுக்கிட்ட?
அம்மா அக்கா சண்டை.
அக்கா கூட சண்டையா?
அப்படியா? சரி சரி.
மகி எங்க?
கீரமங்கலம் போறோம்.
யாரை தேடுற இப்ப? யாரை தேடுற?
மகி எங்க?
தெரியலப்பா.
மகியா?
அம்மா பாப்பா வரையது.
யாரு பார்த்த மாதிரியே இருக்கா? என்னதை பார்த்த மாதிரி இருக்கு?
எங்க எங்க மாமா?
டேய் இன்னும் போகணும்டா, இன்னும்
எங்க
இன்னும் போகணும் தர்ஷா.
போகணும் தங்கம்.
அம்மா போறா.
ஆ சரி சரி.
தேடு.
ஆ சரி, தேடு
தேடுறியா? சரி தேடு,
மகி தேடு.
தேடு தேடு,
மகி எங்க?
சரி தேடு தேடு. சரி தேடுறாப்பா, தேடுறாசா தேடுறாசா.
தேடிட்டே வா, படுத்துட்டு தேடி வா. ம்
எங்க?
எங்க? ஆ
அண்டாக்குமா
என்னதும்மா?
இம்பா இம்பா இம்பா
ஐயோ உம்பாவா?
குட்டிம்பா.
இம்பா.
அப்படியாம்மா? சரி, கையை கீழே வச்சுட்டு தேடலாமே சும்மா.
ஆக்சுவலி வந்து இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா சிவகங்கை வந்துட்டோம்.
எங்க மாடு?
அண்ணன் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
மகி எங்க?
ஸோ இன்னும் ஒரு 10 மீட்ரு 20 மீட்டரில் வீடு வந்துடும்.
மகி எங்க?
பா
பெரிய வேதனை அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ அதான் தேடிக்கிட்டு இருக்காரு உள்ளே வந்தாங்கள. தர்சா இங்கே தானே ஜல்லிக்கட்டு பார்த்தோம்.
நான் தாண்டிட்டோம்.
ஜல்லிக்கட்டு தாண்டி வந்துட்டோமோ?
ஆமாம்.
அம்மா
ஆ
நடு வண்டிக்கு.
அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்துடும் தர்சா ஜல்லிக்கட்டுக்கு இதே மாதிரி.
அம்மா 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 தசில பார்க்கல அம்மாக்குமா.
ம் ம் சொல்லு சார். புரியல.
அக்கா அப்படின்னா ரொம்ப வந்துச்சுமா.
பின்னாடி ரொம்ப வந்துருச்சா?
ஆ அதான் வீடு.
சரி, எது
ஆனால் அதில் என்ன சிஸ்டர் இருக்கு
இது கண்டுபிடிச்சோம்.
சொல்லியிருந்தீங்கன்னா
ஏ ஏ ஏ ஏ கண்டுபிடிச்சோம்.
அப்படியா? சொல்லியிருந்தா நிப்பாட்டி இருப்பேன்.
அப்பா வீட்டுல
எங்கடா இருக்கு வீடு? எனக்கு தெரியலையே.
சரி
அம்மா வந்தது
என்னம்மா? எனக்கு தெரியலம்மா, எனக்கு தெரியலையே.
வீடு. அம்மா
ம்
சரி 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 சரி.
எலிம்பா.
ம்
அம்மா
இல்லை சிவகங்கை வந்திருக்கு
ம் எங்க இருக்கு?
வீடுக்கு அழகு வீடு.
அண்ணன் வீட்டு நல்லா இருக்கு. அப்போ தான் வீட்டுக்கிட்ட தான் போயிட்டு இருக்கேன்.
இல்லம்மா,
அம்மா அழகு.
அவன் இப்போதான் வந்த, இப்போ
இல்லம்மா,
அம்மா அந்தாக்குமா.
இந்த வீட்டு முன்னாடி பக்கத்தில் போயிட்டு இருக்கு.
இல்ல, அது மகி வீடு இல்லையே.
சரி.
அம்மா மங்கு வீடு.
என்னம்மா? இல்ல,
அம்மா போறம்மா, நானும் பார்த்துக்க.
ஆமாம் ஆமாம், நான் பூவந்தி வழியாக தான் வந்தேன்.
நீ பாத்திருக்கியா? சரி சரி சரி.
ஒண்ணு பண்ண கடையில.
ஆமாங்க, அப்படியே போய் உள்ள ஓடி வருவேன்.
ஆ சரி சரி. ராமாப்பா
என்னடா மகி வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். இங்கே பாருங்க,
அம்மா
தம்பியால் நடக்கலாம் முடியுது, பட் கொஞ்சம் யோசிக்கிறான். இந்த ஒருத்தன் ஆரம்பிச்சிட்டான் பாருங்க.
போதுமா உட்காருங்க தர்ஷன், உங்க அண்ணன் சொல்லிட்டாரு.
என்னடா சிண்டு வாடா உள்ள தூங்கிட்டு விடுறா.
ஏன் தூங்கட்டும்?
ஏன் போடா வெயில் அடிக்காத விளக்கமா இருக்கு. அண்ணன் தம்பியும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அஜுமா ஹாய் சொல்கிறேன்.
மகி மகி வேலு மகி வேலு வேலு கால் பெலாயம்.
வெயில் அடிக்கா வா, உள்ளே போய் விளாடுங்க. தம்பி இப்போ நடக்கிறான், அதனால் எல்லாரும் கேட்டீங்க போகலையா போகலையான்னு. அண்ணன் வீட்டில் தான் இருக்கும். யாருக்குடா?
மகி மகி மகி
தர்ஷா நான் போகிறேன்.
ஏ தர்சா எந்தி வா, கிளம்போ வா வா.
வேணாம்.
ஏன்
பூஜை காய தூ தூ பேட்டா.
பூட்ஸ் அம்மா வாங்கம்மா.
அத்தை? டேய் தர்ஷா
ராமாப்பா காணுமே, வீட்டுல யாரும் இல்ல. ராமாப்பா இல்ல எங்க? நீ பாத்தியா?
ஆடி மாமி.
அண்ணனை பாத்தியா?
உனக்கு
அண்ணன் வந்து.
அண்ணன் நடக்கிறானடா, பரவாயில்லையா?
சொல்லு எல்லாட்டையும்.
அம்மா ரொம்ப வீட்டு முன்னாடி இருக்கு.
மாடை பாக்குற வரைக்கும் மாடுதான்.
அம்மா கொம்பு
கொம்பு
ஆ பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்துச்சா கொம்புல?
பேண்ட் ஆச்சு கொம்பு.
சரி,
தர்ஷா கோழி கோழி
கோழி
கோழி எப்படி கத்தும்?
கொகோகோ கொகோகோ
மாடு இம்பா எப்படி கத்தும்?
மா.
குதிரை குதிரை குரங்கு குரங்கு குரங்கு
கரு குரங்கு குரங்கு. ஆடு.
ஆடு
டைனோசர். ஆ யானை. எப்படி ஆக்ஷனோட.
அப்ப பண்ணு
ஓ
எல்லாம் பாயம்.
ஓகே ஓகே, எல்லாமே தெரியுமா? சரி, இப்ப அடுத்து எங்க போறோம்?
இது அம்மா
ஆ ஆ
இம்பா
அம்மா
ஆ ஆ
இம்பா இம்பா
அம்மா
ஆ ஆ
இம்பா
குட்டி குட்டி இன்னும் போல அண்டக்கு.
ஆ சரி சரி சரி.
அம்மா அம்மா அம்மா
ஓ ஸ்டேஜ் வந்து இதாவே கட்டுறாங்களோண்ணே.
என்ன அப்படியே இருக்கு பாரு.
புடி மாடு என்ன பண்ணும்?
ம்
இது வேற ஏதோ கட்டுறாங்க.
அம்மா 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 புடி மாடு என்ன பண்ணும்?
ஆ புடி மாடு என்ன பண்ணுமா? மாடு வேகமா ஓடும்.
புடி மாடு என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்து பிடிக்காத மாதிரி மாடுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. தர்சா
ஆ
ம்
மாடு வச்சிருக்காங்கன்னா பாவம் தான்ப்பா. ஐயோ பாதி.
ஓகே.
ம்
ஸோ இப்போ எங்க எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா கீரமங்கலம் போயிட்டு இருக்கோம்.
கீரமங்கலத்து போயிட்டு இருக்கோம்.
ஸோ மஞ்சு ஸ்டோரியை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டீங்க, வேலனுக்கு என்னாச்சு
மகிங்க அக்கா எங்க? அம்மா எங்க?
ம் சரிம்மா. ஆ ஆ
அக்கா எங்க?
தேட ஆரம்பிச்சாரா?
அவன் நம்மளை வந்து பேச விட மாட்டான். அவன் அக்கா எங்க வரும்போது மகி எங்க, ராமாப்பா எங்க, இப்ப போகும்போது அக்கா எங்க.
எங்க ராமாப்பா எங்க?
ராமப்பா தான் தூங்குனானே, பார்க்கலையா? ராமப்பா தூங்குனானா தூங்கலையா?
அக்கா எங்க?
ம் ம்
டேய் ராமப்பா தூங்குனானா தூங்கலையாடா?
பேச மாட்டாரு.
பண்ணு.
பண்ணு.
என்ன காப்பா அண்ணன்ட்ட காமிச்சிட்டு இருந்த?
கூலா இருக்கு, கூலா இருக்குமா, கூலா இருக்குமா?
என்ன காமிச்ச அண்ணன்ட்ட? கூலா இருக்கா? அண்ணன்ட்ட என்ன காமிச்ச கையில? காப்பா காமிச்சியா?
காப்பு வாப்பேன்.
ஆனா நீ சீன்காரன்டா.
அம்மா
இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, சிவகங்கையிலேருந்து நேராக வேலனை பார்க்க வந்திருக்கோம். வேலனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அண்ணி ஒரு வீடியோ.
வேற ஒண்ணுமே இல்ல.
உடம்பு சரியில்லையா?
கை வெட்டி போச்சு.
என்ன போட்டிருக்காங்க கையில? என்ன போட்டிருக்காங்க?
கையில் என்ன போட்டிருக்கான்? ஊசியா?
இல்ல கை ஊசி
ஊசி குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்கு, அதனால் அங்கே தான் இருக்காங்க.
பாம்பு.
நாங்கள் அறந்தாங்கி போயிட்டு தம்பியை பார்த்துட்டு, தம்பியை வீடியோவில் காட்டல வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ எடுக்கலை. விளாண்டுட்டு இருந்தோம். என் கூட தான் விளாண்டுட்டு இருந்தான். அப்புறம் அருள் கூட விளாண்டுட்டு இருந்தா. அவளுக்கு முடியலை, படுத்திருக்கா. நாங்கள் எல்லோரும் இந்த என் மவனை பற்றி தான் தெரியுமே, வயசை பார்த்தா தான் அவனுக்கு நாலு காலாயிருமே.
அக்கா ஐ ஐ அக்கா அக்கா பின்னாடி இருக்காங்க. அக்கா அக்கா பின்னாடி இருக்காங்க.
ஸோ எல்லோரும் படுத்துருக்கோம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ தான் வந்தோம்.
அக்கா பின்னாடி இருக்காங்க. அக்கா
வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டோம். அறந்தாங்கிலே சாப்பிட்டுட்டு சரி வந்து காலையில் வரோன்னு சொல்லிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. இப்போ தான் வந்தோம் வீட்டுக்குமே. தம்பிக்கு உடம்பு ஓரளவுக்கு பரவாயில்லையாச்சு. சும்மா லூஸ் மோஷன் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருந்தனால அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. குளுக்கோஸ் போடுற மாதிரி ஆயிடுச்சு தம்பிக்கு. ஸோ ட்ரிப்ஸு போட்டுட்டு 2 நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்காங்க.
ஆடி வெட்டி ஆடி
இவங்க வேற சவுண்டு போட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு ஏன் தங்கலன்னு நினைக்காதீங்க, தம்பியை பார்க்கறதுக்காண்டி வந்தோம்.
அக்கா அக்கா ஆடி வெட்டி அத்தை அக்கா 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 ஆடி வெட்டி சின்னதாக
ஸோ அப்படியே ஒரு அண்ணனை பார்த்துட்டு, இரு தர்ஷா சத்தம் போடாத தர்ஷா, கேட்கவே மாட்டான். அங்கே சிவகங்கையில் ஒரு 1 ஹவர் 2 ஹவர் இருந்துட்டு அப்படியே இங்கே வந்துட்டோம். அண்ணன் தூங்கிட்டு இருந்தான், அதனால் எழுப்ப வேணாம்னு சொல்லிட்டோம். சரி திரும்பி ஊருக்கு போகல, சப்போஸ் போவோம், சப்போஸ் போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டு வந்துட்டோம்.
அக்கா நாளை ஆடி வெட்டி.
மேபி இந்த வாரம் இங்கே இருந்துட்டு அடுத்த வாரம் ஊருக்கு போனாலும் போயிடும்னு நினைக்கிறேன். தாத்தா ஊரில் விடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னு நாளைக்கு தான் தெரியும். இன்னும் 2 நாள் போனால் தான் தெரியும். வீட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் 2-3 நாளில் உங்களுக்கு வீட்டோட அப்டேட் கண்டிப்பாக வரும். பேஸ்மெண்ட் கீழே உள்ள ஆமாம் தரை எல்லாமே போட்டாங்க, பேஸ்மெண்ட் எல்லாமே போட்டாச்சான். இன்றைக்கி தான் அப்பா சொன்னார். நாளைக்கு போய் தண்ணி கண்டிப்பாக அடிப்பேன். முடிஞ்சால் ஸ்டோரியில் போடுறோம், சின்னதாக ஒரு கிளிப் மாதிரி ஸ்டோரியில் போகிறேன். காலையில் எல்லாருமே தான் போகிறோம். காலையில் நான், அருள், தம்பி 3 பேரும். வயசு எல்லாமே தம்பியை வேலை நான் கூப்பிட்டு வர போகிறாங்க வீட்டுக்கு, டிஸ்சார்ஜ் ஆகி கூப்பிட்டு வர போகிறாங்க. அதனால் காலையில் அம்மா எல்லாம் கூப்பிட்டு வந்துட்டேன். நான் இப்போ காலையில் போய் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. சரிங்களா? தம்பிக்கு இப்போ பரவாயில்ல, லூஸ் மோஷன் அதிகமாக பண்ணனால தான் ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. அருளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை ட்ராவல்னால. ரொம்ப நாள் ஆச்சு, 2-3 மாதம் சென்னை போனதுக்கப்புறம் ட்ராவலே பண்ணலை. டேய் அடிக்கக்கூடாது தர்ஷா, பழக்கத்தை மாற்று, அடிக்கக்கூடாது.
ரொம்ப தான் வாங்க பார்க்க போயிட்டுருக்கோம். இப்போ வந்து காலையில் ஆயிடுச்சு. காலையில் எந்திரிச்சதும் இப்போ தான் தம்பி எந்திரிச்சான். ஸோ தம்பியும் கூட்டிகிட்டு நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூஞ்ச கூட கடவுளை தூங்கிடுச்சு. ஸோ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இடத்துக்கு தானே போயிட்டுருக்கோம். வீட்டு வேலை ஆரம்பிச்சிருக்கான். ஸோ தண்ணி அடிக்கணும் நாங்கள். சரி நம்மளுமே பார்த்து ரொம்ப மாதங்கள் ஆகிவிட்டது. ஸோ அதான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். ஸோ வீடு அப்டேட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போடுறோம். ஏன்னா கீழே மட்டும்தானே பேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க, அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் உங்கள் இது காமிக்கிறோம், லைட்டாக காமிக்கிறோம் வீட்டு அப்டேட் எவ்வளோ தூரம் போயிருக்குன்ட்டு. இந்த வீடியோவில் இல்லை, இன்னொரு வீடியோவில், நெக்ஸ்ட் வீடியோ இல்லாட்டி அதுக்கடுத்து வர வீடியோவில் வேணால் காட்டுறோம் நாங்கள். எப்படின்னு தெரியல. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வெளியூர் ப்ரொமோஷன்லாம் வருது, என்னன்னே தெரில. சரி, அதுக்கு எப்படி வேறு போக போகிறோன்னு தெரில. ப்ரிப்பேரே இல்லாமல் வந்துட்டோமா. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம்? தர்ஷனுக்கு வந்து ஃபஸ்ட்டு போய் நாங்கள் உம்பா பொம்மை வாங்கி கொடுக்க போகிறோம். ஒரிஜினல் ஜல்லிக்கட்டு வாங்கி கொடுக்க போகிறோம். ஓகே தானே? ஓகே. இங்கே பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இந்த ஒரு பஸ் ஸ்டாப்லேருந்து இப்படி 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 உள்ளே போகணும்.
நகர ரோடு, நகர ரோடு.
நகர ரோடு. அதுக்குள்ளே போனால் நம்ம வீடு வந்துடும். வச்சு வந்து ஃபுல்லாக பில்லர் கட்டி மேலே எழுப்பியிருக்காங்க. அதனால் தண்ணி அடிச்சிட்ருக்காரு, தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ வந்து நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் போடுவோம் கண்டிப்பாக. இந்த வண்டி நிற்க, வண்டி நிற்க.
டேய் இருடா, வீடு கட்டுறேன்.
அப்பா கட்டுப்பா கட்டுப்பா
நாங்கள்
ஏ தக்கட்டு.
வீட்டுக்கு போயிட்டு தண்ணியெல்லாம் அடித்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கடைக்கு போய் கடையை திறந்து வச்சுட்டு இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு.
ஊற்றிட்டு
வீட்டுக்கு வந்து
அப்பா கைவிடுப்பா.
இவன் பண்ணுற படம் பாருங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பாய்ப்பா.
ஊரில் தான் இருக்கிறோம். இனிமேல் அப்டேட் எல்லாமே ஒன்று ஒன்றா பண்ணுறோம், சரிங்களா? வீட்டோட வீடியோ வந்து கண்டிப்பாக கேட்பீங்க, அதை கண்டிப்பாக நம்ம போட்டுருவோம்.
போடுறோம்.
கொஞ்சம் டைம் வேணும் அதுக்கு, சரிங்களா?
எஸ்.
ஆமாம், எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு வேலை. இப்போ சல்லுன்னு மேலே போயிடும் வீடு. ஏன்னா தூணெல்லாம் கட்டிட்டாங்க, இதுக்கப்புறம் செங்கல் வச்ச கட்டுறதான். இவன் வேற.
அப்பா அப்பா
ஸோ ம்
ம் ம் ம்.
ஏய் மட்டு மட்டு.
இரு தசை, இரு இரு தசை வரேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். உங்களுடைய எளிய கபல்ஸ் Laksharul. பாய். படுத்துறான்.